என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இப்போது John Jebaraj வந்து பெயில ரிலீஸ் ஆகியிருக்காருன்னு சொல்லி இன்றைக்கி நியூஸ் வந்தது. அது நிமித்தம் இப்பொழுது இந்த வீடியோ பதிவிட வேண்டிய அவசியமாக வருகிறது. அதாவது இப்போ வந்து John Jebaraj வந்து இப்போ பெயிலில் வந்துட்டாருன்னு உடனே இந்த ஜாமக்காரன் நிறைய பேர் வந்து வெடி போட்டு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ம் அதாவது இப்போ John Jebaraj வெளியே வர்றதுனால இப்போ இவங்களுக்கு என்ன லாபம்னு புரியலை. ம் அவன் வெளியே வந்து அடுத்தது என்ன நடக்க போகிறது என்று தெரியவில்லை. ஒன்று என்ன நடக்கும், ஊழியத்தை விட்டு விட்டு இல்லை வேற ஏதாவது சினிமா லைனுக்குள்ளே போகலாம், இல்லை ஒருவேளை திரும்பவும் ஜெயிலுக்குள்ளே போகலாம், இல்லை இன்னொன்று வந்து என்ன நடக்கும்னா அவர் ரெண்டாவது மேரேஜ் பண்ணி அந்த இளம் காதலியோடு அவர் சபையில் ஏறி சபையை நடத்தலாம். அப்படி அவர் சபையை நடத்தினாலும் ஜான் ஜெபராஜோடு கடவுள் இருக்கிறார், John Jebaraj பரிசுத்தவானவர் இருக்கிறார். பரிசுத்தவானவர் இப்போ இளம் காதலியோடு John Jebaraj வந்து விட்டார். அவன் மிகுந்த வல்லமையோடு அவர் வந்து சர்ச்சை நடத்துவார், அவர் வந்து ஊழியத்தை செய்ய போகிறாருன்னு அவருக்கு பின் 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 செல்லுகின்ற நிறைய கூமுட்டை கூட்டங்கள் வந்து போகத்தான் செய்யும். அவர் வந்து ரெண்டாவது மனைவியோட பப்ளிக்காக சர்ச்சில் வந்து நின்று கொண்டு பேசி கொண்டிருந்தாலும் அதுக்கும் John Jebaraj பின்னாடி ஏகப்பட்ட கூட்டங்கள் வந்து போகத்தான் செய்யும் இந்த உலகத்தில். அதைத்தான் வேத வசனம் வந்து நமக்கு வந்து கூறுகிறது. கேட்டுக்கு போகிற வாசல் வந்து பெருசு, ஆனால் பரலோகத்துக்கு போகிறது வந்து கொஞ்சம் பேர் தான் போக போகிறாங்க. ம் அதனால இவர்களுக்கு எத்தனை தடவை தான் நம்ம சொன்னாலும் இவர்கள் வந்து மனம் திரும்ப போகிறது கிடையாது. இவர்கள் எல்லாரும் அழிவுக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறார்கள். ஏதோ உலகத்துல கொஞ்சம் வெளியே வந்துட்டாராம் உடனே ஒரு பெரிய இது அப்படின்னு இது பண்ணி கொண்டிருக்கிறார்கள். உலகத்துல என்ன பண்ண முடியுங்க? கொஞ்சம் இருக்க முடியும். சொத்து சேர்த்தா சொத்தை கொண்டு போக முடியுமா? எதையும் கொண்டு போகுமா? அந்த வாழ் உலகத்தின் ஆசைகள் எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான். ஆனால் நம் நித்திய நித்திய வாழ்க்கைக்கு நேராக கடவுள் நம்மளை அழைத்து கொண்டிருக்கிறார். அதை நீங்கள் விசுவாசிகளை ஒவ்வொருத்தரும் புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இப்படிப்பட்ட நபர்கள் மீது நீங்கள் வந்து பின்பற்றி சென்றுவிட்டால் நீங்கள் நித்திய ஜீவனை இழக்க நேரிடும். அதைத்தான் நான் என்னுடைய மூலமாக பரிசுத்தமானவர் மறுபடியும் மறுபடியும் அதை உங்களுக்கு நினைப்பூட்டு கொண்டிருக்கிறார். ஏனென்றால் நாங்கள் எவ்வளவுதான் சொன்னாலும் சரி, அவன் பின்னாடி போகிற கூட்டங்கள் பெய் கொண்டு தான் இருக்கிறது. ஆனாலும் அதிலிருந்து ஒரு ஒரு சிலராவது வெளியே வர மாட்டார்களா என்று கிறிஸ்து கிறிஸ்து உங்கள் மீது தாகத்து நிமித்தமாக பெண் மூலமாக பேசி கொண்டிருக்கிறார். ம் ஆதலால் அந்த அளவுக்கு கிறிஸ்தவ ஜனங்கள் இப்போ வந்து உணர்வு பெற்றாமல் போயிட்டாங்க. உணர்வே அவங்களுக்கு சுத்தமாக இல்லை. ஒரு சினிமா நடிகை கூட கேட்கா, அந்த ரெண்டு நடிகைகளும் ஒரு கையை பிடிச்சி இழுத்துருக்காங்களே, பெண்களை தொட்டிருக்கிறாங்களே, அவங்களை எப்படி நீங்கள் சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவீங்கன்னு ஒரு நடிகை கேட்டிருக்கா. ஆனால் கிறிஸ்தவத்தில் ஒருத்தருங்க கேட்க துப்பு இல்லை. ஏனென்றால் இப்பொழுதுக்கு கிறிஸ்தவமே இப்போ முஸ்லீம் மாதிரி ஆகி போய்விட்டது. ஒரு மனைவி வந்துட்டானா தலாக் கொடுத்து அனுப்பு. இப்போ முஸ்லீம் வந்து அதுதான், அவனுக்கு பிடிக்கலையா, புருஷனுக்கு பிடிக்கலையா, மனைவியை தலாக் கொடுத்துட்டு அவன் வேற கல்யாணம் போய் போய்கிட்டே இருப்பான். இதான் வந்து முஸ்லீம் கூறுகிறது. இப்போ அதே தான் கிறிஸ்தவத்துக்கும் வந்து விட்டது. அது என்னுடைய போன வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஒரு தாடி வைத்த மாமா வந்து ஒரு ரெண்டாவது திருமணம், அதாவது ரெண்டாவது திருமணத்தை அவர் பண்ணட்டும்னு போகிற போகிற போக பார்த்தோன்னா இவர் கூட ரெண்டாவது கல்யாணத்தை திரு வைத்து செய்து வைப்பார். ம் ஆதலால் அதில் இப்போ இப்பொழுது இருக்க கிறிஸ்தவம் வந்து ட்ரெண்டிங் எப்படின்னு பெய் கொண்டு இருக்கிறது என்றால், உனக்கு பிடிக்கலையா உன் மனைவி இது பண்ணி கொடுத்துட்டு நீ அடுத்த கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்க. இப்போ அது அதுக்கு எல்லா சபைகளும் ஆயத்தமாயிட்டு. ஏன்னா சபைகள் தான் இப்பொழுது நிறைய சபைகள் தான் ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக பேசுகிறது. நிறைய பாஸ்டர்கள் வந்து இப்போ ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக பேசி கொண்டிருக்கிறார்கள். முன்பதாக பெண் கூட்டங்கள் பேசி கொண்டிருந்து இப்போ சபையில் இருக்கிறவனே பேசி கொண்டிருக்கிறான் பாஸ்டரை. அப்படின்னா பாஸ்டர்கள் வருகின்ற ஒவ்வொரு சபைகளும் ரெண்டாவது திருமணத்துக்கு எல்லாம் அக்செப்டட் பண்ணி விடுவார்கள். அப்படியே வந்து ரெண்டாவது மனைவியோட இளம் காதலியோடு வந்து நின்று பேசி கொண்டிருந்தாலும் அவன் பேச்சை கேட்பதற்கும் நிறைய கூமுட்டை கூட்டங்கள் வந்து உட்கார்ந்து கொண்டு தான் இருக்கும். ம் ஏன்னா இப்போ அந்த நிலைமைக்குள்ளாக போயிட்டு, ஏன்னா நம்ம வந்து கடைசி காலகட்டத்தில் நம்ம வந்து இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒன்றை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், கடவுளுடைய கடும் கோபம் வந்து வரப்போகிறது. ஒருத்தரும் தப்ப முடியாது. நீங்க நீங்க ஏதோ அவர் வந்துட்டார் இவர் வந்துட்டார், அவன் வந்து உனக்கு என்ன நடக்க போகுது, அவன் வந்து அவன் வாழ போறான், இவன் இவன் ஜாமக்காரன் போட்டு பட்டாசு வெடித்து கொண்டிருக்கான். ம் அவன் ஜா John Jebaraj வந்து அவன் இளம் காதலியோடு அவன் ஆடி காரில் போவான், இவன் போய் காருக்கு துடைச்சிட்டு இருப்பான் அந்த ஜாமக்காரன். ம் அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு கீழே இருக்கிற விசுவாசிகள்லாம் இவன் பின்னாடி சைக்கிளில் போவாங்க. அவனுக்கு போய் அவன் காரை கழுவி விடுறதுக்கும் அவன் டயரை கழுவி விடுறதுக்கும் போவாங்க. ம் ஆகையால் எவ்வளோதான் கடவுள் இவர்களுக்கு எச்சரித்து நீங்கள் அடிமைத்தனத்திலேருந்து மீண்டு வாங்க, என்னோட என்னிடத்தில் வாங்க என்னிடத்தில் வாங்கன்னு கிறிஸ்து கூப்பிடுகிறார். என்னுடைய பிள்ளைகளாகி நீங்கள் ஏன் பக்கம் வாங்கப்பா கூப்பிடுகிறார். ஆனால் இல்லை இல்லை, நான் ஜான் ஜெபராஜுக்கு போய் காரை கழுவி விடுவேன் அவன் பின்னாடி செல்றதுக்கு தான் ஜனங்கள் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் இது இது வந்து இந்த விசுவாசிகளுக்கு தான், அவன் பின்னாடி போகிற விசுவாசிகளுக்கு தான் வந்து அழிவு. ம் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து துணிகரமாக என் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, John Jebaraj மனைவி அவ்வளோ குற்றமும் பண்ணிவிட்டா, மனைவி தான் மூல காரணம்னு சொல்லி ஒரு பெண் பாவத்தை வந்து அவர் வாங்கி கொண்டிருக்கிறார். அதுவும் ஒரு பெண்ணு தான். இவருக்கு என்ன நடக்குதுங்கிறது தெரில. அந்த மனைவி மேலே எல்லா குற்றத்தையும் வந்து சுமத்துகிறார். ஆனால் மனைவியே முதல்ல அவர் கம்ப்ளைண்ட் பண்ணலை. அவன் மனைவி வந்து அவர் அப்பாவும் அம்மாவும் மிக கஷ்டத்தில் இருக்காங்க, நோய் வாய்ப்பட்டு அதை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இவர் துணிகரமாக வந்து மனைவி மேலே வந்து ஒரு குற்றத்தை சுமத்துகிறார். ம் எவ்வளவு நயவஞ்சகக்காரர்கள். ம் ஆதலால் இவர்கள் அப்படின்னா எவ்வளவு தூரத்துக்கு துணித்து துணி துணி துணிந்து விட்டார்கள் பாருங்க. மனைவியெல்லாம் அவர் கஷ்டப்பட்டாலும் சரி அவளை ஒதுக்கி விட்டு மனைவியும் மனைவி குடும்பமும் கஷ்டப்படட்டும், John Jebaraj நீ கள்ளக்காதலியோடு நம்ம சந்தோஷமான ஒரு செழிப்பு ரிச்சான வாழ்க்கையை வாழுன்னு சொல்லி இவங்க வந்து தூண்டி விட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் இதெல்லாம் ஒரு பிசாசினுடைய தந்திரம். பிசாசு லூசிஃபர் மோசே அங்கே வந்து தன் சொகுசு வாழ்க்கையெல்லாம் எல்லாத்தையும் விட்டு விட்டு வந்தார்கள். அதாவது கிறிஸ்துவினுடையவர்கள் என்றால் என்னவென்றால் எல்லா சொகுசு வாழ்க்கையும் விட்டு விட்டு கிறிஸ்துவுக்குன்னு வருவாங்க. நான் வந்து வந்து கிறிஸ்துவினுடையவன். அதை விசுவாசிகளை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்கள். தயவு கூர்ந்து வேதத்துக்கு திரும்புங்க. இவன் இப்போ வந்தானோ வரலையோ, இவன் போனானோ, இவன் திரும்பத்து கொண்டு உன்னை உள்ள வைக்காங்களோ, அதெல்லாம் அந்த மேட்ரு கிடையாது.
அதனால் நீங்கள் வந்து முதலாவது வேதத்துக்கு திரும்புங்க, பரிசுத்தாவினால் நடத்தப்படுங்க. கடவுளுடைய ஜனங்கத்துக்கு கடவுள் எப்படி நடத்துவார் எல்லாத்தையும் நீ வேதத்தை எடுத்து வாசித்து தயவு கூர்ந்து வேதத்துக்கு திரும்பி பரலோக ராஜ்யத்துக்கு நேராக செல்லுங்கள். இப்படிப்பட்ட நய வஞ்சகர்களை பின்பற்றிவிட்டு கேட்டுக்கு நேராக செல்லாதீர்கள். ம் ஏனென்றால் இவர்கள் எல்லாரும் துணிகரமாக ஏமாத்துகிறார்கள், துணிகரமான இதை காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேருக்கும் அழிவு வரப்போகுது. இவங்க பின்னாடி இப்படி இந்த ஊழியக்காரர்கள் பின்னாடியும், இப்படி இந்த போதகர்கள் பின்னாடியும், இப்படி இந்த சிஎஸ்ஐ சபைகள், ஆர்சி சபைகள், இந்த பெந்தேகோஸ்தே சபைகள், ஒவ்வொரு சபைகளும் இந்த சபைகள் தான் வந்து இப்படிப்பட்டவர்களை எழுப்பி விடுகிறது. இப்போ அதாவது பே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆர்சி கருத்து, ஆர்சி ஆர்சியில் அப்புறம் சிஎஸ்ஐ வந்துச்சு. இந்த சிஎஸ்ஐ சபைகள், இந்த சபைகள் தான் இது இவனை போல ஆட்கள் எழும்புறதுக்கு வந்து மூல காரணமே. ஏனென்றால் சபையில தானே ஃபர்ஸ்ட் வந்து இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லிக் கொடுக்காங்க. அங்கே சபையே வந்து ஒரு வியாபார ரீதியாக இருக்கிறனால அந்த சபையின் மூலமாக தான் இந்த John Jebaraj போன்றவர்கள், இந்த ஜஸ்டின் போன்றவர்கள், இந்த ஏமாத்து கள்ள போதகர்கள் எல்லாருமே எங்கே இருந்து எழும்புகிறார்கள் என்றால் அவருடைய பேஸ் வந்து எங்க இருக்குன்னா அது சர்ச் கட்டட ஆலயத்தில் தான் இருக்கிறது. அங்கிருந்து தான் எழும்பி விடுகிறார். அப்படின்னா இவர்களை ஜான் ஜெபராஜை போன்றவர்களை வந்து உருவாக்கி விடுகிறவர்கள் யார் என்றால் கட்டட ஆலயக்காரர்கள். இந்த சிஎஸ்ஐ ஆலயம் இவங்க தான் உருவாக்கி விட்டு கொண்டிருக்கிறார்கள். ம் அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு இந்த பேஸை ஃபர்ஸ்ட் நிராகரிங்க. இந்த ஆலயத்துக்கு போறதை நிப்பாட்டிட்டு கிறிஸ்துவுக்குள்ள உட்கார்ந்து ஜெபிங்க. அவர் உங்களை வழி நடத்துவார். நல்ல கடவுளுடைய மனிதர்களோடு மட்டும் சபை கூடி வாங்க. ஏன்னா பாவிகளோடு நீங்க உட்காரக்கூடாது. நீ சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு போனாலும் சரி, இல்லை மற்ற எந்த ஒரு சர்ச்சுக்கு போனாலும் அங்கெல்லாம் பாவிகள் தான். அவங்களோட போய் ஐக்கியம் கொள்ளாதான் என்று வேதம் வந்து கூறுகிறது. ஆனால் அப்படி நல்ல ஒரு பரிசுத்த நல்ல கிறிஸ்துவ சத்திய சத்தியத்தை போதிக்கின்ற சத்தியத்தை பேசுகின்றவர்களோடு ஒரு சபையாக ஒன்று மூணு பேரா நாலு பேரா நீங்கள் கூடுங்க. அப்படிப்பட்ட இதுக்கு நேராக திரும்புங்கள். ஏனென்றால் இந்த கட்டட ஆலயம் தான் இந்த ஜான் ஜெபராஜை போன்றவர்களை உருவாக்கி விட்டு கொண்டிருக்கிறது. இப்போ உருவாக்கி விட்டு விட்டு அதே கட்டட ஆலயம் ஜான் ஜெபராஜ் நல்லவர்னு ஜான் ஜெபராஜுக்கு அதே கட்டட ஆலயம் ரெண்டாவது திருமணம் கூட பண்ணி வைக்கும். அப்படின்னா அதுல இருந்தே புரிந்து கொள்ளுங்கள், John Jebaraj போன்றவர்களுடைய பேஸ் வந்து எங்க இருக்குன்னா சிஎஸ்ஐ, ஏஜி, பெந்தேகோஸ்தே இந்த அத்தனை டினாமினேஷன் இந்த கட்டட ஆலயத்தை வைத்து நீங்கள் ஆலயம் இல்லை கட்டடம் தான் ஆலயம்னு காமிச்சு முதல் முதலாக வியாபாரத்தை தொடங்கின அவர்கள் மூலமாக தான் இவர்கள் எழும்புகிறார்கள். அதில் இவர்கள் ரெண்டு பேருக்கும் விட்டு விலகி நீங்கள் கிறிஸ்துவுக்கு நேராக திறந்து வேதத்துக்கு திரும்பி தேவ ஆசீர்வாதத்தையும் அவருடைய உன்னதத்தையும் அவருடைய நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொண்டு பரலோகத்துக்கு நேராக நாம் செல்வோம். பரலோக வாழ்க்கையை இந்த வாழும். இந்த உலகத்திலே நமக்கு இளைப்பாறுதல் உண்டு. உங்களுக்கு இளைப்பாறுதல் வேண்டும் என்றால் நீங்கள் வேதத்துக்கு திரும்புங்கள், கிறிஸ்துவுக்கு திரும்புங்கள். இல்லை உங்களுக்கு அழிவு வேண்டும் என்றால் அவர்கள் பின்பாக செல்லுங்கள். ஆமென்.